Hi, hello friends, how are you? I am fine. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? ஸோ நான் சாப்பிட்டேன். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 ஆகுது. ஸோ எல்லாத்துக்கும் இப்போ லன்ச் டைமாக இருக்கும். எனக்கு இந்த டெம்பிளில் லாஸ்ட்டு டே. ஸோ அவ்வளோதான், என்னோடய ஒர்க்கிங் டைம் வந்துட்டு முடிஞ்சிச்சு. ஸோ இனி நெக்ஸ்ட் இயர் தான். ஆனால் நெக்ஸ்ட் இயர் இங்கே வருவேன்னா நான் தெரியாது. ஸோ வேறு ஒரு ஊர் தான். இந்த பிளேஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மெமரபுளாக இருக்கும், மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்கும். ஸோ இது என் லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத ஒரு ஸ்பேஸாக இருக்கும் இந்த இது எனக்கு. எங்கேயுமே ஒரு வேலை பார்க்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒர்க் பண்ணுற மெமரிஸு, ஒர்க் பண்ணுற மெம்பர்ஸு, ஸோ எல்லாத்துட்டும் ஒரு மெமரிஸ் இருக்கும் தானே. ஸோ அதே மாதிரி எனக்கும். ஸோ இது எனக்கு லாஸ்ட்டு ஒர்க்கிங் டே, என்னோட ஃபினிஷ்டு. இனி அடுத்து வேறு ஏதாவது ஜாப் வந்துட்டு <laughs> நம்ம வந்துட்டு பார்க்கணும். இது வந்து சீசனபிள் ஒர்க்கு தான். ஸோ அதனால தான் டுடே வந்துட்டு last working day. Okay okay friends, இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். Okay, bye see that.